திராவிடர்கள் எடுக்க மாட்டார்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு அது எங்களால் முடியாத அந்த உரிமை இந்திய ஒன்றிய அரசு தான் இருக்க வேண்டும் என்று சொல்றார் இவர்கள் தான் மாநில தன்னாட்சி மாநில உரிமை என்று முழங்கியவர்கள் எங்கே மாநில உரிமை அப்போ சாதி வாரி கணக்கெடுக்க முடியாது ஆனால் வீடு வாரியா ஓட்டி அவ்வளவு நோட்டுக்கு ஓட்டுக்கு நோட்டுக்கு கொடுக்க முடியுது இந்த வீட்டுல இத்தனை ஓட்டு என்று எண்ணி

பீகார் எடுத்தது ஏ அங்கு பெரியார் பிறக்கவில்லை தெலுங்கானாவில் எடுக்கிறார்கள் யார் இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சி எடுக்கிறது ஏ அங்கு பெரியார் இல்லை திராவிடம் அதனால அதனால் இருக்கிறார்கள் எவ்வளவு எவ்வளவு அறிவிக்க பிராடுகள் நீங்க

பீகார்ல பாட்டினா நீதிமன்றத்தில் அது போட்டுச்சுன்னா காரணம் தடை போட்டுச்சுன்னா அவன் அறுபத்தி அஞ்சு விழுக்காடு ஐம்பது விழுக்காடு எடுத்திருந்த இடத்துல அறுபத்தி அஞ்சு விழுக்காடு நிதிஷ் எடுத்துட்டாரு அது கொடுக்கும் போது அது கொடுக்க முடியாது ஏன்னா அதுக்கு பிறகு ஒரு சட்டத்தை உச்ச நீதிமன்றம் கொண்டு வருது அதுக்கப்புறம் சட்ட போராட்டத்தை தனியா பண்ணு அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லை ஏன்னா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மண்டல் கமிஷன் தம்பி

சட்ட வரைவுக்கு வருது அப்போது முதலமைச்சராக இருந்தால் தேவையா அவர்கள் ஆயிரத்தி விழுக்காடு ஒரு சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்டத்தை ஒரு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டிற்கும் அங்கே பீகாரில் வந்த தீர்ப்புக்கும் சம்பந்தம் நீ எடுக்கலாம் உச்ச நீதிமன்றமே சொல்கிறார்கள் சாதிவாரி கணக்கை மாநில அரசே எடுத்துக் கொள்ளலாம் இல்லை அதையும் இவர்கள் எடுக்க மாட்டார்கள் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்றாங்க இந்த சாதிவாரி கணக்கெடுத்திற்கும் சமூக பெருநீக்கத்திற்கும் நேரடி கொள்கை கொண்டது பாரதிய ஜனதா காங்கிரஸ் இப்போது அருமை சகோதரர் ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் கட்சி முந்தா நாள் தான் தொடங்கப்பட்டிருக்கிறது இப்போதுதான் அது தேர்தலில் நிற்க வந்திருக்கிறது என் நாடு மக்களும் இவ்வளவு நாசமா போய்

ஈழ தாயகத்தின் நம் இனத்தில் போராடிய புரட்சி செய்த தலைவர் பிரபாகரன் அவர்கள் உலகெங்கிலும் பதினூன்று கோடி தமிழேசிய மக்கள் வாழும் வாழ்ந்த போதிலும் தமிழீழ மண்ணில் தான் ஆன்மா ஆன்மம் விழிப்புடைந்திருக்கிறது என்றார் நாங்கள் அடிமையாக இருக்கிறோம் அந்த உரிமையை பெற போராடி ஆக வேண்டும் என்று அந்த ஆன்ம விழிப்பு தமிழீழ மண்ணில் தான் நிகழ்ந்திருக்கிறது என்றார் அவன் பிள்ளை சீமான் உங்கள் உடல் மறந்து சொல்கிறேன் தமிழ் தேசிய இல்லத்தில் தமிழர் தாய் இல்லத்தில் தமிழ் தேசிய மக்களிடத்தில் தமிழ் தேசிய பிள்ளைகளின் ஆன்மம் விழிப்பு எழுதி நிற்காது எவரும் எதிர்க்க முடியு தமிழ் தேசிய அரசியல் மட்டுமல்ல உலக அரசியல் உள்ளதென்பதை புரிந்து கொண்டு எதிரின் புரோகிபன் மோதல் சும்மா பேச்சு விடாது நீ எனக்கண்டது நீ கணக்கு நீ எடுக்க மாட்ட நாங்க இங்க நிக்கிறது எல்லாரும் இந்த வரம் வெள்ளம் நமக்கு ஒரு வரலாறு தமிழ் தேசியர்கள் நின்றார்கள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவை கொள்வதை கிடக்கவில்லை எழுந்தார்கள் ஏனென்றால் நீங்கள் தோல்வி கிடப்பதுதான் தோல்வி நீ என்னை வீழ்த்த முடியும் என்று வைத்திருக்கிற நம்பிக்கை விட வீழ்ந்தாலும் நான் எழுந்துவிடுவேன் என்று நான் வைத்திருக்கிற நம்பிக்கை மேலானது எது ஒன்றையும் சொல்லு அத இந்திய அரசியல் பணம் தரவில்லை இந்திய அரசு அது தரவில்லை